மக்களே, வாரத்துக்கு ரெண்டு நாள் இறைச்சி வாங்க வேண்டியதுக்கு கடையில போய் மணிக்கூர் கணக்குல காத்திருக்கணும். என்ன மாதிரி யாரெல்லாம் மக்களே புலம்பிட்டு இருக்கீங்க? எனி கவலை இல்லை, நம்ம வீடு தேடி இறைச்சி வரப்போகுது. அதுவும் கடையில் உள்ள ரேட்டுக்கே வரப்போகுது. முக்கியமா இவங்க கிட்ட டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. கடையில் உள்ள ரேட்டுக்கே வீட்ல இருந்தே வாங்கிக்கலாம் மக்களே. இனிமேல் இவங்க கிட்டத்தட்ட மூணு மாசமாவே இந்த மாதிரி மீட் எல்லாம் ஆஃப்லைன்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினாலாம் தேதி தான் ஆன்லைன்ல சேல் பண்ண போறாங்க. மக்களே, ஓப்பனிங் ஆஃபரா ஒரு கிலோ மட்டன் வாங்குனீங்கன்னா நூறு கிராம் நெய் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட சிக்கன், மட்டன், பீஃப், நாட்டுக்கோழி, காடை, ஈரல் எல்லாமே சுத்தமான இறைச்சியா கிடைக்கும். முக்கியமா இவங்க கிட்ட ஃப்ரோசன் மீட்டு கிடையாது. ப்ரீ புக்கிங் பண்றது மூலமா ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும். மண்டே டு ஃப்ரைடே காலையில ஆறு மணிக்கு ஆர்டர் போட்டா அன்னன்னைக்குள்ள ஃப்ரெஷ்ஷான மீட்டை அன்னன்னைக்கே வாங்கிக்கலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டன் அண்ட் பீஃபுக்கு மட்டும் முந்தைய நாள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கணும். மக்களே, நீங்க ஆறு மணிக்கு ஆர்டர் போட்டா எட்டு மணிக்கெல்லாம் இறைச்சி வீட்டுக்கு வந்துடும். Cash on delivery available. மக்களே, நீங்களும் வீட்ல இருந்து இறைச்சி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சாருப் பாய் ஆன்லைன் ஃப்ரெஷ் மீட் ஷாப் அந்த ஆப்ல போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆப்போட லிங்கை வந்து கமெண்ட்ல பின் பண்றேன். ஆப் யூஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு WhatsApp number and contact number கொடுக்குறேன், கால் பண்ணி பேசிக்காங்க மக்களே. இப்போதைக்கு நாகர்கோயில் சரௌண்டிங்கும் ஈத்தாமொழி சரௌண்டிங் தான் ஆன்லைன் வசதி அவைலபிள். இன்னும் ரெண்டு அல்லது மூணு மாசத்துல கன்னியாகுமரி முழுவதும் ஹோம் டெலிவரி அவைலபிள் மக்களே. மக்களே, பீஃப் பிடிக்கணும் லைக் பண்ணுங்க, மட்டன் பிடிக்கணும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மக்களே, இவங்க கிட்ட உள்ள மீட் எல்லாம் ஹலால் மீட்டு தான்.